அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மாசி மகா சிவராத்திரி இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி பதினான்காம் நாள் மாசி புதன்கிழமையில் அனுஷ்டிக்கப்படுது. இந்த நாளில் சிவனை நினைத்து முதல் சாமத்தில் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். எல்லாம் சிவமயம், இந்த உலகம் சிவமயம், நம்முடைய உயிர் சிவமயம், பஞ்சபூதங்கள் சிவமயம், நாம் காணக்கூடிய பொருட்கள் சிவமயம், உயிருள்ள உயிரற்ற பொருட்கள் எல்லாமே சிவமயம். இது எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான். அந்த எம்பெருமான் இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒரு அணுவும் அசையாது, ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. நடந்த நிகழ்வுகள், நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகள், நடக்கப் போகும் நிகழ்வுகள் எல்லாமே அவன் போடும் கணக்கு. நம்மிடம் எதுவும் இல்லை. நம் எல்லோருக்கும் அப்பனாக திகழும் சிவபெருமானை நினைத்து இந்த மகா சிவராத்திரி நாள்ல இந்த ஒரு வரியை நீங்க சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரும். ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். பணம் இருந்தா நிம்மதி இருக்காது, நிம்மதி இருந்தா பணம் இருக்காது. சில பேருக்கு வருமானம் இருக்கும், சொந்த வீடு இருக்கும், வாழ்க்கை துணை இருக்காது. சில பேருக்கு குழந்தை செல்வம் இருக்காது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயங்களை அந்த எம்பெருமான் கொடுக்காமல் தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பார். அவரிடமிருந்து அந்த வரத்தை சுலபமாக பெறுவதற்கு மிக மிக ஒரு எளிமையான ஒரு வரி மந்திர சூட்சமத்தை தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கிறோம். இன்று மாலை முதல் சாமம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு முறை சொல்றது ரொம்ப நல்லது. ஆயிரத்தி எட்டு முறை உங்களால சொல்ல முடியல அப்படின்னா குறைந்தது நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லணும். இதை நீங்க சொல்றதுனால பார்த்தீங்கன்னா ஜாதக ரீதியான தோஷங்கள் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். நான்கு ஜாமத்துக்கும் சொல்ல வேண்டிய மந்திரத்தை தனித்தனியா ஒவ்வொரு பதிவுகளையும் பதிவு செய்யறேன். இப்ப முதல் ஜாமம் ஆறு டு ஒன்பது. இப்ப நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓம் அங் உங் சிவய நம. ஓம் அங் உங் சிவய நம. இப்ப நான் ஒரு வரி சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த ஒரு வரியை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே சொல்லுங்க, தவறே கிடையாது. நீங்கள் பூஜை அறையில் சிவனை நினைத்து மனதார உங்கள் தேவைகள் என்னவோ அது பூர்த்தி ஆகணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டிட்டு முதல் ஜாமத்தில் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிக மிக எளிமையான ஒரு மந்திர பரிகாரத்தை இந்த பதிவில் பார்த்தோம். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை தேவைப்பட்டாலும், குபேர வசிய தாயத்து, சர்வசகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளை தவறு விடாதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. maha periyavaவின் அருளாலும் சிவபெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.